நாம குப்பையில போடுற பாட்டில் மூடிய வச்சு இவ்வளவு பயனுள்ள பொருட்கள் செய்யலாம். Door stopper. ரெண்டு மூடிக்கு நடுவுல ஒரு பிளாஸ்டிக் டியூப் வச்சு ஒட்டுங்க. இத கதவுக்கு பின்னாடி மாட்டினா செவரு வீணாகாது. Wire holder. ரெண்டு மூடிய ஸ்க்ரூ போட்டு இணைச்சு கீழ இருக்கிற மூடியில பள்ளம் வெட்டுங்க. இதுல வயர்களை மாட்டினா சிக்கலாகாம இருக்கும். பாட்டில் சீல். பாட்டில் வாய் உடைஞ்சு போச்சா? வேறொரு பாட்டில வெட்டி மேல வச்சு ஹீட் பண்ணுங்க. இறுக்கமா புடிச்சுக்கும். புது மூடி போட்டுக்கலாம். Wire repair. Wire பிஞ்சு போச்சா? ஒரு மூடியில ரெண்டு ஓட்டை போட்டு வயரை உள்ள வைங்க. அதுல பச ஊட்டிட்டா ஸ்ட்ராங் ஆகிடும். ஆயில் பாட்டில். மூடிய லைட்டர்ல சூடு பண்ணி டூத்பிக் வச்சு குத்துனா கூர்மையா வரும். நுனிய வெட்டிட்டு எண்ணெய் பாட்டில்ல போடலாம். மினி ஸ்க்ரூ டிரைவர். மூடியில நாலு ஓட்டை போட்டு ஸ்க்ரூ டிரைவர் பிட்டுகளை சொருகி பச ஊத்துங்க. பாக்கெட்ல வச்சுக்க கூடிய சூப்பர் டூல் ரெடி. பாத்திர கைப்பிடி. சமையல் பாத்திரம் மூடி கைப்பிடி உடைஞ்சா ஒரு பாட்டில் மூடிய வச்சு ஸ்க்ரூ பண்ணுங்க. ஈஸியா சரி பண்ணிடலாம். Phone stand. ஒரு மூடியில ரெண்டு பள்ளம் வெட்டி இன்னொரு மூடி மேல ஒட்டுங்க. அவசரத்துக்கு ஃபோன் ஸ்டாண்ட் ரெடி. இந்த ரீயூஸ் ideas பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எதை நீங்க செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.